ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. நான் தான் உங்கள் டேஸ் கப்பல். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் காலையில் எழுந்திரிச்சிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சேன். வீடெல்லாம் தொடச்சிட்டு சாமி கும்பிட்டாச்சு. பிரம்ம முகூர்த்தத்துலேயே சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்திருக்கேன். சாமி கும்பிடும்போது எடுக்க முடியல, லேட் ஆயிடுச்சு. அவசர அவசரமாக வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு எழுந்திரிச்சிட்டு வீடு தொடச்சிட்டு சாமி கும்பிட்றதுக்கு அதுக்கே லேட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. சாமி கும்பிட்டாச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பதினொன்று டு பன்னெண்டு வரைக்கும் ஒரு ஹோரை நேரம் வந்து இருக்குது. சுக்கிர ஹோரை நல்ல நேரம் இருக்குன்னாங்க. அதில் வந்து நம்ம வந்து வெற்றிலை தீபம் நெய் நெய் போட்டு ஒரு விளக்கு போட்டும் ஆறு வெற்றிலை போட்டு தீபம் போடலாம். அப்படி இல்லையா ஆறு விளக்கு ஆறு வெற்றிலை தீபம் போடலாம். ஆறு வெற்றிலை வைத்து வெற்றிலை தீபம் போடலாம். ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பதினொன்று டு பன்னெண்டு மணி வந்து அந்த வெற்றிலை தீபத்துக்கு வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவர் தான் முருகர். பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திராடம் நட்சத்திரத்தில் வரதுனால பங்குனி உத்திரம்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எது என்னவோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலையில் எழுந்திரிச்சி இதுக்கு தலைக்கு குளிச்சுட்டு வந்து நம்ம சாமி கும்பிட்டோம்னாவே அந்த டே ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம க பிரச்சனைகள் தீருதோ இல்லையோ, நம்மளோட மனம் மனதில் இருக்கிற கஷ்டம் குழப்பங்கள்லாம் கொஞ்சம் தீர்ந்த மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றும் இல்லை. காலையில் எழுந்திரிச்சி ஒரு ஒரு ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சிட்டு நாலு டு அஞ்சரை நாலு நாலு டு அஞ்சரை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மாதிரி பூஜை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு இப்போ வந்து ஒரு செவன் டேஸாக பண்ணிகிட்ருக்கிறேன் பிரம்ம முகூர்த்த பூஜை. கரெக்டாக போன ஃப்ரைடே ஆரம்பித்தேன். இந்த ஃப்ரைடே வந்து ஒன் வீக் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா மைண்ட் வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்குது. நம்ம காலையில் எழுந்திரிச்சதுமே குளிச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்றோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மனசு வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்குது. அதையும் இதையும் நினச்சிட்டு நம்ம குழம்பிட்டு இருக்க தேவையில்ல. ரொம்ப மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்குது. டென்ஷன் இல்லாமல் ஒரு ஒரு இருக்குது. வேறு ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சி நம்ம வேணா அது கிடைக்கும் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் கிடைக்குதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் இல்லை. நம்ம வேண்டுறது கிடைக்கிறதும் கிடைக்காததும் கடவுளோட கையில் இருக்குது. மைண்ட் வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்திரிச்சி நம்ம ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டோம்னாவே அதே வந்து ஒரு மன திருப்தியாக இருக்குது. ஓகேவாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தான் உங்கள் டிஎஸ் கப்பல். மறக்காமல் லைக்கை போட்டு விட்டு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அதே மாதிரி. ஓகே பாய், அடுத்த விளாகில் பிளாக் பார்க்கலாம்.